இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த 63 வயது முதியவர் தான் வசிக்கும் பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகள் வீட்டுக்கு செல்வது வழக்கம். இந்த நிலைமையில்தான் நேற்று வழக்கம் போல மகள் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த நிலைமையில்தான் அதே பகுதியை சேர்ந்த 10 வயது சிறுமி தன்னுடைய மகள் வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது தங்கவேலு சிறுமியுடன் பேசி விளையாடி கொண்டிருந்ததாகவும், இதனை பார்த்த மற்றவர்கள் தாத்தா மற்றும் பேத்தி உறவில் இருப்பது போலவும் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் யாரும் இல்லாத நேரம் என்பதால் 10 வயது சிறுமியை தங்கவேலு மறைவான பகுதிக்கு அழைத்து சென்று கை கால்களை கட்டி வைத்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு நீண்ட நேரமாகியும் விளையாடி கொண்டிருந்த சிறுமி வீடு திரும்பாததால் சிறுமியை அவருடைய தாய் அக்கம்பக்கத்தில் தேடினார். அப்போது சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அவருடைய தாய் அங்கு சென்று பார்த்தார். அப்போது தங்கவேலு சிறுமியிடம் அத்துமீறி நடந்து கொண்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவரிடமிருந்து அந்த சிறுமியை அந்த தாய் மீட்டார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் திருப்பத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தங்கவேலுவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.